சோனா கணேசன் வழங்கும் ஒரு அண்டா. வர்ற மாட்டுக்கு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன் வழங்கும் ஒரு அண்டா. இந்த போற மாடு வாங்கிக்கப்பா, போற மாட்டுக்கு வாங்கிக்கப்பா. வடக்கு காலக்கம்மா பழனி சுரேஷ் அண்டா. முருகன் ரோகிணி குடும்பத்தினர்களும் ஒரு அண்டா, பெரிய அண்டா. பொறுமையா போங்க. மாடு பெரிய பெரிய மாடுலாம் வருது. பொறுமை முக்கியம். பாதுகாப்பா சேஃபான்னு பாருங்க. நிறைய மாடு இருக்கு. ஆனா பொறுமை. சோனா செல்லம் சொல்லுங்க ஒரு அண்டா. குமார் மைனா சோனா செல்லம் சொல்லுங்க ஒரு அண்டா. ஐயா பாத்தியா, பொறுமையா இருங்க. ஐயா எழுப்புங்க. அண்டாப்பா. மணிகண்டன் தவிப்பு வழங்கும் ஒரு அண்டா. பொறுமை, கம்பு போடுங்க, கம்பு போட்டுக்கிறங்க. பொறுமை. பொறுமையா வருங்க, பொறுமையா வருங்க. டாடா இப்ப வர்ற வண்டிக்கு வழி விடுங்க. அண்ணே அண்டா கொடுத்தா இருங்க. ஒண்ணு ஒண்ணா நீங்க கம்பு அடிங்க ஒவ்வொரு காலக்கமா இருங்க, வெளியில ஒண்ணு அப்புறம் காலக்கமா சூரி மாடு. அண்ணே ஒரு நிமிஷம் இருங்க. காலக்கமா சூரி கால இருங்க, உள்ள வரட்டும் இருங்க. ரெடி ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஒட்டணம் ஒட்டணத்து மாடுப்பா. வர்ற மாட்டுக்கு சங்குபாளையம் சகரா கன்சல்டிங் சார்பா ஒரு அண்டாப்பா. போற மாட்டுக்கு சங்குபாளையம் சார்ந்த குடும்பத்தினர் சகரா கன்சல்டிங் சார்பா ஒரு அண்டாப்பா. ஏ நல்ல மாடு, விளையாட்டு மாடு போது படைக்குடியிருப்பு மாடு. அதுக்கிட்டையும் சொன்னேன். மாட்டுக்கு சண்முகம் சாரதா குடும்பத்தின் சார்பா ஒரு அண்டாப்பா. வர்ற மாட்டுக்கு சண்முகம் சாரதா குடும்பத்தினர் சார்பா ஒரு அண்டா. பெரிய மாடு சண்முகம் சாரதா ஒரு அண்டா. கொஞ்சம் சின்ன மாடுகள் வாங்க. தொழுவுக்கு முன்னாடி ஏன்னா அடுத்த மாடு அதாவது நீங்க தம்பி கண்டுபிடிக்க ஒரே நிமிஷம் தம்பி. அதாவது நம்ம மாடு அலாட்டு கால போது மாடு போகுதா? அலாட்டு கால போயிருக்கு. பாயுது. நம்ம மாட்டுகளை பாருங்கண்ணா. மாடு பாயுதுப்பா, மாடு பாயுது, மாடு பாயுது. வழியோடு போயிடும் மாடு. போற மாடு பொன்னலை குடும்பத்தினர் சார்பா ஒரு அண்டாப்பா. அண்ணா கொஞ்சம் பொறுமைண்ணே, இங்க பாருங்கண்ணே. பேரை வாசிக்கிறேன். பொன்னலை குடும்பத்தினர் சார்பா அண்டா. சரி சரி. மேட்டுப்பட்டி முன்கால நல்ல விளையாட்டு மாடுப்பா. போயிடும். முனிய தொட்டு வணங்குங்க, அது வாட்டில போயிடும். எந்த பிரச்சனையும் பண்ணாது. முன்கால மேட்டுப்பட்டி முன்கால அண்ணே, அங்க அங்க பாத்துங்க. ஏய், கொஞ்சம் வழி விடு, வழி விடு, மாடு தள்ளு. ஏய், காலக்கம்மா முன்னால. ஏய், வர மாடு என்ன மாடுப்பா? போற மாடு குறும்புற மாடு. அர்ஜுனன் குடும்பத்தினர் சார்பா அண்டா. ஏய், இரு, இரு.
ஏய் தம்பி டேய், மேல ஏறாதடா டேய்.
மாலகண்டா மாடுப்பா. வர்ற இப்ப போற மாடு காலக்கம்மா ராஜாங்கம் பிரியா குடும்பத்தினர் சார்பா ஒரு அண்டா. காலக்கம்மா ராஜாங்கம் பிரியா குடும்பத்தினர் சார்பா ஒரு அண்டா. போற மாட்டுக்கு ஜோசப் ராஜா கோரி குடும்பத்தினர் சார்பா ஒரு அண்டா. பெரிய பெரிய மாடா போடு. கம்ப அடைஞ்ச பாவம். கம்ப கட்டைய போடுமா, கட்டைய போடுப்பா. ஏய், கம்பு மேல யாரும் ஏறாதியா. ஒட்டனை கணேஷ் மாடு. போற மாட்டுக்கு செல்வகுமார் சங்கீதா குடும்பத்தினர் சார்பா அண்டா. செல்வகுமார் சங்கீதா குடும்பத்தினர் சார்பா அண்டா. அண்ணே, அண்ணே, சந்தோஷண்ணே, கொஞ்சம் விடுங்க. தொழுவுக்கு முன்னாடிண்ணே. அண்ணே, விளையாட்டு மாடு கொண்டு வர முடியல. அங்கிட்டே கொடுத்தாச்சு, போயிடுச்சு, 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 போயிடுச்சு. ஏய், புரண்டி மாடுப்பா, விளையாட்டு மாடு. அண்ணே, அண்ணே, மாடுங்கம்மா, ஒரு நிமிஷம். அண்ணே, நீங்க நில்லுங்க. அண்ணே, ஒரு நிமிஷம் நில்லுங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஆனா அவுக்கண்ணே, ஒரு நிமிஷம் நில்லுங்க. புரண்டி மாடு அவுக்குறாங்க. அடுத்த மாடு மாட்டுக்கம்மா மாடுப்பா. மாட்டுக்கம்மா ஐயனார் கோயில் கடை. வர்ற மாட்டுக்கு ஏடிஆர் அண்ணாதுரை கோவில் ப்ரொமோட்டர் சார்பா ஒரு அண்டாப்பா. கோவில் ப்ரொமோட்டர். போற மாடு மாட்டுக்கம்மா ஐயனார் காளை. காலக்கம்மா அரைநாட்டு மாடுப்பா. லோக்கல் மாடு, விளையாட்டு மாடு. வர்ற மாடு விளையாட்டு மாடு. செந்தில் ஜெயசுரா குடும்பத்தினர் சார்பா ஒரு அண்டா. செந்தில் ஜெயசுரா குடும்பத்தினர் சார்பா ஒரு அண்டா. மாடு வருது வருது. வர்ற மாட்டுக்கு சார்பா ஒரு அண்டா, பெரிய அண்டா. நெடுமலை வீரன் ஓடி போ. மணிகண்டன் தைப்பா குடும்பத்தினர் சார்பா ஒரு அண்டா. நெடுமலை வீரன் மாட்டுக்கு தாமோதரன் TN63 சார்பா பொறுமை. மாடு வருது, பாத்து நில்லு. மாடு பாரதி ராஜா கண்மை சார்பா ஒரு அண்டா. பாரதி சாரதி சார்பா ஒரு அண்டாப்பா. சார்பா ஒரு அண்டா. என்ன மாத்தி மாத்தி கூட என்ன சீட்டு கடை சீட்டா பண்ற மாடு. மாடு போவாங்க. ஒட்டத்து மாடு ஒட்டனை சாத்தப்ப மாடுப்பா. வர்ற மாட்டுக்கு பொன்னலைய குடும்பத்தின் சார்பா ஒரு அண்டா. வர்ற மாட்டுக்கு பொன்னலைய குடும்பத்தின் சார்பா ஒரு அண்டா.
ஏ விளையாட்டு மாடா போயிருப்பா. மாடு உள்ளே விளையாடுப்பா. விளையாடுப்பா, கவுருப்பா. உள்ளே விளையாடா, உள்ளே விளையாடுப்பா. அண்ணா மாடு கண்டனி பெட்டி ஏ வர்ற மாடு விளையாட்டு மாடு பெரிய வண்டி திவ்யா குடும்பத்தினர் ரெண்டாம் பெரிய அண்டா வர்ற மாடு மணியோட வருதுப்பா, வருதுப்பா. களமே அதிருது, களமே அதிருது. ஆளு புள்ள ஓடுது, மாட்டுக்கிட்ட ஆளை காணாமே. இது நிக்குங்க, அந்த ஓட்ட அவுத்துக்கிட்டான். இல்ல சுப்பிரமணிய மாடு இந்த மாதிரி ஒரு மாடு ரெண்டு கொடுக்கணும். ஐயோ இவங்க இருந்தா போற மாடு, நான் குடியிருப்பு மாடு. ஐ சண்டை முனி அந்த பைக்கு காஞ்சி போய் விளையாடு மாடு. அண்ணா இளையராஜா அவுக்குலாம் இங்க கொண்டு வாங்க. அவுக்கலையா? சரி. ஆத்தாடு ரோலக்ஸ் குப்பு போரும் போல ஆத்து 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 கிளம்புது. அது வந்து மாயம் போயிட்டு ரோலக்ஸ். தூத்துப்பட்டி புதுப்பட்டி குசலம் வர்ற மாடுக்கு சும்மா பண்ண நாகசாமி குடும்பத்தின் சார்பா பெரிய அண்டா. ஏ விளையாட்டு மாடு பொறுமையா இருங்க. மாடு நிறைய இருக்கு, பொறுமை இருக்கு இருக்கு, பொறுமையா வருங்க. ஒரு மாடை வாங்கினேன். அரை மணி நேரம் எங்குமே பரிசு இருக்கு, பொறுமையாக. சின்ன மாடுப்பா. வர்ற குடும்பத்திற்கு சேது லட்சுமி குடும்பத்தின் சார்பா அண்டா. வர்ற மாட்டுக்கு லட்சுமி குடும்பத்தின் சார்பா அண்டா. மாடு வருது, மாடு வருது. வந்து பெருமாடா இருக்கும், விளையாட்டு மாடா இருக்கும் போல. நானே என்ன மாடுப்பா? செல்வமார் சஞ்சிதா குடும்பத்தின் சார்பா ஒரு அண்டா, பெரிய அண்டா. பெரிய அடுத்த அதை விட பெருசா இருக்குப்பா. வர்ற மாடு கொஞ்சம் தலைப்பா. நல்ல மாடு மாடு தொட்டு பாரு, கொஞ்சம் சந்தனத்தோடு வருங்களா. நாட்டை தொட்டு பாரு, மாடு சந்தனத்தோட வருங்களா. பெரிய மாடுயா. ஆனா பொறுமை பொறுமை, மாடு நிறைய இருக்கு, பொறுமையா வருங்க.
முத்துக்காலப்பா வர்ற மாடு மட்டுமே விக்னேஸ்வரன் எம்பிபிஎஸ் காலக்கம்மா தட்டு மாடு சாட்டு கடைங்கிற ஒரு அண்டா. நம்மளோட டாக்டர் கொடுக்குற ஒரு அண்டாப்பா. இருங்க, அப்பா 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 இல்ல, கொஞ்சம் நம்ம வாய்ஸ் கொஞ்சம் அங்க அவுட்ல பிடிங்க. இது வாடி இல்ல. வர்ற மாட்டுக்கு முருகன் முருகன் ஆடு காலியா காலி ஆடுது. காலக்கம்மா எஸ்பிஆர் சேபெருமா சார்பா அவர்பா விளையாட்டு முறை எஸ்பிஆர் சேபெருமா சார்பா. அண்ணா கொஞ்சம் வெளியே உட்காருங்க. கீழே சந்தோஷமா இருப்பா. வர்ற மாட்டுக்கு ஐயா ஆரம்பிடுவான். அண்ணா ஏய் மாடு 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 அண்ணா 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 போனு அண்ணா சந்தோஷம் அண்ணா. மாட்டுக்கு ஒரு ஞாபகம். ஆப்பரு ஆப்பரு கொஞ்சம் இழுத்து விடுங்கப்பா, இழுத்து விடுங்கப்பா. அண்ணா அண்ணா போப்பா போப்பா. அறிவுறுதி வெள்ளச்சாமி மாடுப்பா. வர்ற மாடு அறிவுறுத்தி வெள்ளச்சாமி மாடு. டிஎன்சி சார்பா ஒரு அண்டா. அடுத்த மாடு போயிருப்பா, கலகலன்னு போயிருப்பா. சரி சொல்லு. இருங்க இருங்க இருங்க. கொளுத்துலே கொளுத்துலே. மாட்டுக்கு பாரதிய காலக்கம்மா கொடுத்த அண்ணா. அண்ணா பேசலாம். போற மாடுப்பா. வர மாட்டுக்கு பாலகிருஷ்ணன் காவல்துறை சார்பா வந்தா. வர்ற மாடு போற மாடுப்பா. ஆத்திர மாதிரி விளையாடுது. ஒத்த பிஞ்ச மாடு, ஒத்த சந்திர மாடுப்பா. ஒத்த பிஞ்ச சந்திர மாடு. அன்பரசு அன்பரசம் இருந்தா ஒரு அண்டா, பெரிய அண்டா. மாடு தமிழரசனுக்கு அண்டா. மாடு வெளியில விட்டாங்க. இங்க கவனிங்க. கணேசமா இருப்பா. வர மாட்டுக்கு பெரிய வண்டி திரியா செங்காந்த வெங்காடி சார்பா ஒரு அண்டா, அழகான அண்டா. மேற்கொள் முன்னே வர்றாரு. மேற்கொள்ள இருந்து முன்னே வர்றாரு. பாரம்பரியம் சொன்ன ஆனா அவுக்கிறது கொஞ்சம் இருங்க. வெளியில அவுக்கிறது பாரம்பரியம் சொன்ன இருந்தார்.
வேகமா இருப்பா. கம்ப போட்டுங்க அண்ணே, கம்ப போட்டுங்க. வர்ற மாடு விளையாடு மாடு, ஐயனார் மாடுப்பா, அர்ஜுன் முத்து ஐயனார் மாடுப்பா. ஆத்தே அதிரு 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 அதிரு.
ரோப்போட உட்கார அலௌன்ஸ் பண்ணல.
அங்க அதிருது. கருப்பனா மாடுப்பா. கடப்பனா ராஜேந்திரன் மாடு. சார், இது ஜெனரேட்டர் வண்டி. கடப்பனா ராஜேந்திரன் மாடு.
அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க. ரோப்போட விடாதீங்க.
பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க. அண்ணா நாலு நாலு அண்டா உங்களை பாரு. ஏய் பொறுமையா, மூணு மாடு நிக்குது. அண்டா ரெண்டு மாடு நிக்குது.
வாடா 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 போட.
இதற்கு பெரும் முதலுதவி அலுவலர் அவர்களுக்கும் சார்பாளர்களுக்கும் எங்கள் கிராமத்தின் சார்பாக அவர்களை வருக என்று கிராமத்தின் சார்பில் இருக்கிறோம். அவர்களையும் சார்பாளர்களையும் கிராமத்தின் சார்பில் அன்போடு வரவேற்கிறோம். விளையாடுதுப்பா, கருப்பு. திண்டுக்கல் மாவட்டம் நத்தமட்டம் லிங்கவாடி மாட்டி சுந்தரப்பா மதுரசாமி மாடு கேடி கேடி. அந்த மாடு அந்த மாடு பரிசு வருதுப்பா, கவுன் இருப்போம். அண்டா வாங்கிக்கோங்க ஐயா. ஆனா இப்ப வாங்கினா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஆடியா குடிக்கல. அண்ணா ஒண்ணுங்க. பாய்தான் முரட்டுத்தான பாய்தான். ஏய் வெளியில விளையாட அண்டா வாங்கி சோனையப்பா சோனா வண்டிக்கார ஒரு அண்டா. அண்ணா சோனையப்பா வண்டிக்கு ஒரு அண்டா கொடுக்கலாம். பார்த்த மாடு ஏய் நில்லுங்க. யாரு கருப்பு சட்டை? யாரு கருப்பு சட்டை? ஏய் இங்க யாரும் புரிய போறாங்க எப்படி கேக்குறீங்க? டாடா ஏசி விளையாட்டு மாடு போய் அண்ணா, இதை வாங்குங்க, கொஞ்சம் கொடுங்க பார்த்து. யாரு மாடு? ஒரு நிமிஷம். யாரு? காக்குடி கைக்குடி. இந்த டாடா ஏசி நிப்பாட்டிங்க சொல்றேன். ஆ மாடுப்பா, போற மாடு. ஆட்டா ஆட்டா ஆட்டு. இருங்க ஐயா, தம்பி இருங்க. வெளியில இருந்து அவுக்கு கம்மிக்காதீங்க அண்ணா. வெளியில ரெண்டு மாடு அவுக்கு வெளியில அவுக்குறாங்க. ஒரு நிமிஷம். அந்த மாடு அவுங்க. டாடா ஏஸ் மாடு அவுத்து விடுங்க. சார்பா ஏரியூர் முனிபாய் இருங்க அண்ணா, வெளியில உட்காருங்க.
நீங்க அதை நிப்பாட்டுங்க. எங்கப்பா மாட்டை அவுத்து விடுங்க, மாட்டை அவுத்து விடுங்க. காளியா இருப்பான். ஒரு அண்டா. அண்ணா அண்ணா நீங்க அங்க நிப்பாட்டுங்க, விடுங்க, ஒரு மாடை அவுத்துக்கிறேன். இந்த பேர் என்ன? மேலபூர் மாடு மாடுப்பா. போற மாடு மேலபூரி சரத்குமார் புள்ளி சார்பா ஒரு அண்ணா. மேலக்குமரி மாடுப்பா. ஆத்தா ஆத்தா ஆத்தே அங்கமே அதிருது. அண்ணா அண்ணா கொஞ்சம் கம்ப போடுங்க. அண்ணா கம்ப போடுங்க, இருங்க கம்ப போடுங்க. அந்த வாடியை மட்டும் கொஞ்சம் லெவல் பண்ணுங்க. வாங்கிக்கலாம். வாடி இல்ல யாரும் தலைவுல நிக்காத. ஏய் இருங்கண்ணே, ஒரு வாடி இல்ல யாரும் வாழ பிடிக்காத, மாடு வெளியிலே வர மாட்டேங்க. இது வாடி இல்ல, கம்பு கிட்ட யாரும் நிக்காதேன்னு சொல்லியாச்சு. அண்ணே மாடு இல்ல, மேலக்குமரி செந்தி மாடுப்பா. மேலக்குமரி செந்தி மாடு. இது கணேசன் ஒரு அண்டா. தம்பி அதுல கால வைடா, எனக்கு கம்பு ஸ்ட்ராங் இல்லடா. நீ என்ன வேணாலும் பண்ணலாம். வெற்றியில் சுதாகலை ஆத்தாடி வெற்றியில் ஆலப்பண்ண அவுக்கிற சுதாகலை வெற்றியில் மாடுப்பா. அண்ணா இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. 3 மாடை விட்டுட்டியா போய்க்கு வேண்டாம், கொஞ்சம் இருங்க. அண்ணா ஒண்ணு ஒண்ணா வாங்க. இன்னும் ஒரு 50 மாடு கூட இல்ல, ஒண்ணு ஒண்ணா வாங்க. நீங்க ஏன் அவசரப்படுறீங்க? திருவே மாடுப்பா, வர்ற மாடு வர்ற மாடு திருவே மாடுப்பா. கொடுங்குளத்து மாடுப்பா. போற மாடு கொடுங்குளம் மாடு. இந்த மாடுக்கு வரப்பிடிப்பு பழனி சுரேஷ் மாடு ஒரு அண்டாப்பா. அடுத்த மாடு பெரிய மாடா இருப்பா. ஆத்தா திருச்சி இருக்குதே இருக்குதே இருக்குது. எந்த மாடுப்பா? அண்ணா அண்ணா ஒண்ணு ஒண்ணா வரட்டும் இருங்க. ஓத மாடு. ஆனா பொறுமையா வாங்க, ஒவ்வொரு மாடா வாங்க. பெரிய மாடுலாம் இருக்கு. கருப்பு கருப்பு மாடுப்பா. கருப்பு கால ஆத்தாத்து ஆத்தா ஆத்தாத்து கொளுத்துது கொளுத்துது கொளுத்துது. களமே அதிருது. எந்த மாடுப்பு ஐயா காலில் கட்டு போடுக்காரு பாத்துங்க. மாட்டை பார்த்து விடுங்க, முடி விடுங்க. ஆத்தாடி மாடு பெரிய மாடா இருக்குப்பா. மூக்கலாங்காயத்தோடயே போதுப்பா, இருந்தளிப்பும் போதுப்பா.
வேம்படி கோயில் மாடுப்பா. வர்ற மாடு வேம்படி கோயில் மாடு. மருதமுடியா பனங்குடி மாடுப்பா. வர்ற மாடு பனங்குடி மாடு. நல்ல கொம்பு காலை, பெரிய காலை, விளையாட்டு காலை. பனங்குடி மாடு. ஒரு நிமிஷம் பொறுமையா இல்லைங்க. ஆனா எந்த ஊர் மாட்டேன்? காஞ்சிப்பட்டி மாடுப்பா. அடுத்து வருது காஞ்சிப்பட்டி மாடு. ஆட்டே மாடு விளையாடுது, தொழுவுக்கு முன்னாடியே விளையாடுது, மாடு விளையாடுது. ஆஹா ஆஹா ஆஹா. குண்டாகுறையா? குண்டாகுறை மணி மாடுப்பா. போற மாடு மணி மாடு. போற மாடு மணி மாடு. முண்டார்கோட்டை மாடு. ஆத்து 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 ஆத்து. ஆனா என்ன இப்படி மாடு விட்டா எப்படிங்க? என்ன வரிசையா? ஆத்தாடி எல்லாமே 6 மாசம் 7 மாசம் எல்லாம் வந்துருச்சுப்பா. ஏ பெரிய மாடு பேர் என்னப்பா? பேரை சொல்லி வருங்க. யாரும் வாடிக்கிட்டே நிக்காத. இது வாடி மஞ்சரட்டு இல்ல, மிரட்டு மஞ்சரட்டு. வெளியில வந்து குடி. இது வாடி மஞ்சரட்டு இல்ல, வெளியில குடி. நாட்டுக்கண்ண மாடுப்பா. வர்ற மாடு ஒரு வாடி மஞ்சரட்டு இல்ல, வாழை பிடிக்கிறது விளையாடுறதெல்லாம் இங்கே பண்ணாத. ஆனா அண்ணா ஏரி மினி பாய்ஸ்க்கு ஒரு அண்டா கொடுக்கணும். இந்த காராக்கி ஆட்டை வெளியில மல்லல் மூர்த்தி மாடுப்பா. எங்கப்பா அதுதான் இங்க நிக்கிறா. சரி சரி. ஆனா இந்த மல்லல் அண்ணா நெடுங்கலம் ஆக்கி அண்ணா முன்னாடி கொஞ்சம் பொறுமையாங்க. எல்லாமே கண்டுபிடியா ஒத்துக்கிறாங்க. பெரிய மாடுகளும் கொஞ்சம் அவுக்கட்டாங்க. ஏய் மல்லல் மாடு போய் விளையாட்டு மாடு ஆட்டாடு. ரொம்ப பார்த்தாலே பயந்தே இருக்கு. ஐயோ ஐயோ கொளுத்துது கொளுத்துது கொளுத்துது. கொம்பை பார்த்தாலே ஆளு ஃபுல்லா ஓடுதுப்பா. காலக்கம்மா வேற இருக்கப்பா கொம்பு. அண்ணா பொறுமை பொறுமை. பருத்திக்கம்மா மாடு. கிருஷ்ணகிரிங்க. பருத்திக்கம்மா கிருஷ்ணகிரியா? கிருஷ்ணகிரி செல்வகுமார் மாடுப்பா. பருத்திக்கம்மா மாடு. ஆத்தாடி திருவிழா பிரசிடன்ட் மாடுப்பா. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருக்கு மாடுப்பா. கொம்பை பார்த்தாலே தெரியுது. அண்டா வாங்கிக்கோங்க. பழைய பிரசிடண்ட் அண்டா இருந்தா. ஏ பொறுமையான அண்ணா, விளையாட்டு மாடு நீங்க பொறுமையா இருங்க. ஏ வர்ற மாடு நல்லா கேட்டுக்கோ. மதுரை மாவட்டம் கொடிக்குளம் மாடு. மதுரை மாவட்டம் கொடிக்குளம் வீதியை பேசும் மாடு. மிரட்டு மாடு, விளையாட்டு மாடு. தாய்வு ஆத்தாடு மாடியே அதிர்வு அதிர்வு அதிர்வு. ஐயோ அதிர்வுப்பா அதிர்வுப்பா. நல்ல மூச்சு வாங்கிட்டு போயிட்டானே அண்ணா. ஒரு பையன் வாங்கிட்டு போயிட்டான், வாங்கிட்டு போயிட்டான். ஏன் அடிச்சுக்கிறீங்க? எல்லாருக்கும் ஆபத்து தான் அண்ணா. ஒரு ரெண்டு கொண்டா ஒத்த குஞ்ச மாடு. விஜய் அன்பு மாடு. ஒத்த குஞ்ச மாடு.
நிப்பாட்டுங்க, கொஞ்சம் நிப்பாட்டுங்க. ஒரு அண்டா ஒரு சம்பளம் ஒரு நிமிஷம் இருங்க தம்பி. ஆத்தாடி சின்ன பையனே பெரிய மாடு விட்டுறாங்கப்பா. கொம்ப பார்த்தாலே அவங்க உயரம் இருக்குப்பா கொம்பு. அண்ணா ஒத்த பஞ்ச மாடு கொஞ்சம் அவருங்கண்ணா. ஒரு நிமிஷம் இருங்கடா. ஆட்டை மத்தினி கொம்பு உயரம் இல்லப்பா. ரெண்டு பயிலும் கொம்பு உயரம் இல்ல, ஆனா மாடு கொம்பு அவங்க உயரம் இருக்குப்பா. ரெண்டு பயிலும் கொம்பு உயரம் இல்ல, ஆனா இருக்குப்பா. வாடிக்குள்ளே வந்துப்பா, வாடிக்குள்ளே வந்துப்பா. இத மாடு வந்து கொஞ்சம் அவருங்க. மூணு மாடு. ஆமா ஆனா லாஸ்ட் வருஷம் கொஞ்சம் இருங்க. ஏ புளியம்பட்டி பிரசிடன்ட் மாடா மேல மாடுப்பா. மேலப்படி மாடுப்பா. மேலப்படி ஐயா வளர்க்கிற காலப்பா. மேலப்படி ஐயாவுக்கு ஆத்தாடி ஐயா. ஏ வெளியில மாடு விளையாடுதுப்பா. பெரிய விளையாட்டு மாதிரி விளையாடுது. நீங்க என்னப்பா இங்க தான் மாடு கூட விளையாடுதுப்பா. ஆனா யோசனை அதே மாதிரி நல்லா கொஞ்சம் மாடுப்பா. ஒரே மாடுப்பா. கொஞ்சம் ஒரே மாடுப்பா. ஒரே மாடுப்பா. ஐயனார மாடுப்பா. மாடு போட்டு மாடு போட்டேன். கொஞ்சம் அழகு மாடுப்பா. டிராக்டர் இருக்கான், டிராக்டர் மாதிரியே இருக்குப்பா. டிராக்டர் அழகு இருக்கு மாடுப்பா. அதுக்கு இல்ல, அது நல்ல மாடா இருக்கா? என்ன ஒரு 10 மாடு கூட இல்ல, இல்ல 10 மாடு கூட இல்ல, அவ்வளவுதான். என்னப்பா ஒரு 10 மாடு கூட இல்ல, விளையாட்டு மாடு அவுப்போம். ஒரு 4-5 மாடு இருக்கு. ஆனா ஒரு 10 தான் உள்ள 10 மாடு தான் இருக்கு. விளையாட்டு மாடு உள்ள அவுப்பான் தான். 8 மாடு உள்ள ஓடிப்பா. விளையாட்டு மாடுப்பா. மாட்டை தொட்டுப்பாரு சுல்லான்பா. ஆத்தாடி சந்து விட்டு கலப்பா. வருது வருது வருது. அதிருது. ஆஹா ஆஹா, பார்த்து பத்திரமா இருங்க. காஞ்சிபுரி மாடுப்பா. நாகராஜ் மாடுப்பா. அண்ணா நாகராஜ் மாடுப்பா. அண்ணா விளையாட்டு மாடு அவுத்து விடுங்க. ஏ மாடு அவுத்து விடுங்க. விளையாட்டு மாடுப்பா. பாத்திரம்பட்டி நாகராஜன் மாடுப்பா. ஆத்தா தாத்தே அதிருது அதிருது. ஆத்தாடி பள்ளிண்டியெல்லாம் உடச்சு போட முடியாதுப்பா. இருக்குப்பா. மேய போற மாதிரி வீடியோக்குள்ள போங்க. ஆத்தாடி அண்ணா ஐயா மூக்க விளையாட்டு மாடு விளையாட்டு மாடு சொன்ன மாதிரியே சுத்துதுப்பா. ஆத்தாடி சொந்தங்கள் ஆயிரம். ஏ மாடு விளையாட்டு மாடு, கொம்பு இருக்கு, பார்த்து நில்லு. மாடு விளையாட்டு மாடு, பார்த்து நில்லு. ஆத்தாடி ஆத்தாடி ஆத்து, கயிறை பார்த்து எடுத்து விடு. ஆனா இந்த டாடா ஏஸ் மாடு அடுத்த அப்படியே ஒண்ணு ஒண்ணு நிப்பாட்டுங்க, பேரை சொல்லிருங்க. பாகனேரி ராமநாதன் மாடு 3 மாடு. இருங்கப்பா, அந்த 3 மாடுப்பா, இருங்கப்பா. பயம் இது பண்ணாதீங்கப்பா. அண்ணா கொடுங்க, அவுக்க தானே போறாங்க. அண்ணா ஏ 3 மாடு ராமநாத மாடு ஆத்தாடி ஆத்தா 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 ஆத்து அவுக்கும் போது வாசிக்கிறது கொண்டா. விளையாட்டு மாடு பின்னாடி ஒரு மாடு நிக்குது. ஆனா இதை முடிச்சுட்டு பாகனேரி மாடுப்பா, 3 மாடு போகுது. 2 போகுது, ஒண்ணு அறிவிச்சு விடுங்க. ஒரு ஹீரோ வண்டி சாவி இருக்கு, யாருக்குன்னு பார்த்து வண்டியை வாங்கிருங்க. இங்க மைக் பேசுற இடத்துல வண்டி சாவி ஒண்ணு இருக்கு. ஹீரோ நல்ல மாடா போகுப்பா, சுத்தி வருதுப்பா, களத்தே சுத்துதுப்பா, களத்தே சுத்து. ஆட்டு இங்க குளிக்கிறப்பா, ஆடுதுப்பா, ஆட்டு ஆட்டு. ஏ பாயுது பாயுது மாடு பாயுது மாடு பாயுது. அண்ணா இந்த டாடா ஏசி எடுத்துங்க. அடுத்த மாடை உட்காந்து அந்த டாடா ஏசி எடுத்துருங்க. அண்ணா கொஞ்சம் டாடா ஏசி வேமாருங்க. அண்ணா
இவங்க நம்மள கவுத்துற போறாங்க.
எல்லாருக்குமே விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கு. மஞ்சள் அனைவரும் அனைவர் வீட்டிலுமே விருந்து ஏற்பாடு இருக்கு. எல்லாரும் நான்வெஜ் மட்டனோட விருந்து ஏற்பாடு இருக்கு. அனைவரும் உணவு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மிஸ்டர் ரேட்டு அவருங்க, மிஸ்டர் ரேட்டு கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. மிஸ்டர் ரேட்டு அவருங்கப்பா.
இந்த மாடை அவுக்குறாங்க.
எம்ஜே பாம்ஸ் வெற்றியூர் காங்கேயம் கலை வருதுப்பா. வெற்றியூர் எம்ஜே பாம்ஸ் காங்கேயம் கலை வருது. முரட்டு மாடு வருது. இந்த வண்டியில வர்ற மாடு முரட்டு மாடு. எம்ஜே பாம்ஸ் காங்கேயம் வெற்றியூர் காலை. மாடை பார்த்தாலே எல்லாரும் அரண்டு விடுற மாதிரி பெரிய மாடுப்பா. கூண்டு வண்டியில வருதுப்பா மாடு. மாடு கூண்டு வண்டியில வருது. ஆனா வண்டியை சுத்திட்டு வந்தீங்கன்னா வெற்றியூர் மாடு. மாடு கூண்டு வண்டியில வருது, பெரிய மாடு. ஆத்தாடி விளையாடுதா? ஆஹா, போட்டோகிராஃபரை பார்த்துப்பா. விளையாட்டு மாடு ஆயுதம் ஆத்து கொள்ளுதே கொள்ளுதே கொள்ளுதே. ஆத்தாடி என்ன பண்றாட்டாடுது? மிஸ்டர் வைத்து. ஆனா எம்ஜே பாம்ஸ் கொஞ்சம் நேரம் அங்க விரைவுபடுத்துங்க. எம்ஜே பாம்ஸ், எம்ஜே பாம்ஸ். அண்ணா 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 தாண்டி போலயே. பெரிய மாடுப்பா, பெரிய துண்டு. வெற்றி எம்ஜே பாம்ஸ். அண்ணா அண்ணா.
எக்ஸ்ட்ரா யாரும் கொடுக்காதீங்க. எம்ஜே பானு. ஏய், எனக்குங்க சந்தோஷம். இது முடிஞ்சோன்னா வானத்தை விட்டுருங்க. இந்த மாடை அவுத்தோன்னா வானத்தை விட்டுருங்க. வெற்றியில் முருகேசனா இருப்பா. பெரிய மாடு. ஆத்தாடி ஆத்தாடி, எப்படி இருக்கே வரும் போலப்பா. என்னப்பா இந்த பக்கம்?